அது பேசினாலே உடல் எடை குறையும். நீங்கள் பேசுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டெய்லி மூணு மணி நேரம் கண்டிப்பாக பேசணும். எல்லா மனிதர்களுமே வந்து டெய்லி மூணு மணி நேரம் பேசணும். அப்படின்னா காலையில் நீ காலையிலேருந்து ஒரு மதியம் இரவு இரவு வரைக்கும், இரவு ஏழு மணி வரைக்கும், காலையில் நீங்கள் ஒரு அஞ்சு மணிக்கு எழுந்திருக்கிறீங்க, இரவு ஏழு மணிக்கு நீங்கள் படுக்க போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க. இரவு ஏழு மணி வரைக்கும் நீங்கள் பார்க்குற, காலையில் ஒருத்தர்கிட்ட பேசுகிறீங்க, ஒரு பத்து நிமிஷம் பேசுகிறீங்க. அப்புறமா இன்னொருத்தர்கிட்ட போய் பத்து நிமிஷம் பேசுகிறீங்க, இன்னொருத்தர்கிட்ட ஒரு இருபது நிமிஷம் பேசுகிறீங்க, உங்கள் கணவர்கிட்டயோ மனைவிட்டயோ ஒரு பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் பேசுகிறீங்க. அப்புறமா மத்தியானமாக வந்து யார்கிட்டயா ரெண்டு மூணு பேர்கிட்ட அப்படி பத்து குரூப்பாக உட்காந்து கும்பலாக உட்காந்து ஒரு பத்து இருபது நிமிஷம் பேசுகிறீங்க. இப்படி கூட்டி கழித்து பார்த்தா ஒரு நாளைக்கு நீங்கள் மூணு மூணு மணி நேரம் பேசியிருக்கணும். அப்படி பே அப்படி பேசுகிறது அடிப்படை தேவை. அப்போ வந்து மனசு வந்து லேசாகும். அப்புறம் வந்து உடல் உடல் பருமனும் குறையும். ஏன்னா பேசுகிறதுக்கு ஒரு ஆற்றல் தேவை. பேசும்போது ஆற்றல் செலவழிக்கப்படுகிறது. பேசுவதற்கு ஆற்றல் தேவை. அப்படிங்கும்போது நம்ம உடம்புல இருக்கிற கொழுப்பு இதெல்லாம் வந்து நம்ம பேசும்போது கரைக்கப்படலாம், கரைக்கப்பட்டு ஆற்றலாக மாற்றப்பட்டு செலவழிக்கப்படலாம். அப்படி இருக்கும்போது நம்ம பேசுனா உடம்பு உடல் எடை குறையும். அந்த வகையில் தினமும் மூணு மணி நேரம் வெவ்வேறு காரணங்களுக்காக வெவ்வேறு நபர்களிடம் தொடர்ச்சியாக ஒருத்தர்கிட்டே மூணு மணி நேரம் பேசுறது கிடையாது. வெவ்வேறு காரணங்களுக்காக வெவ்வேறு மனிதர்களிடம் வெவ்வேறு சமயத்தில் வெவ்வேறு நேரத்தில் தினமும் நீங்கள் மூன்று மணி நேரம் வெவ்வேறு சூழ்நிலையில் வெவ்வேறு கோணத்தில் வெவ்வே நீங்கள் தினமும் மூன்று மணி நேரம் பேச வேண்டும். பேசினால் அதை அந்த மூணு மணி நேரம் பேசுகிறீங்கன்னா மூணு மணி நேரம் உங்கள் ஆற்றல் தேவை, பேசுவதற்கு ஆற்றல் தேவை. அப்போ உங்கள் உடம்புல இருக்கிற சேமிக்கப்பட்டு வைத்திருக்கிற அந்த ஆற்றல் இருக்குல்ல, அப்போ செலவழிக்கப்படுகிறது. அதனால் உடல் எடை கண்டிப்பாக குறையும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா மூணு பேசுவது தான் நமது லட்சியமாக இருக்க வேண்டும். நம்ம லட்சியம் என்னென்னா பேசணும்ப்பா, டெய்லி மூணு மணி நேரம் பேசணும். பேசினா தான் உங்களை மதிப்பாங்க. நீங்கள் பேசவே இல்லை அப்படின்னா உங்களை வந்து மதிக்கவே மாட்டாங்க. உங்களை பேசுகிறது தான் வந்து ஒருத்தர் நல்லா பேசுகிறாரு அப்படின்னா அவங்கள பார்த்து பொறாமப்படுவாங்க. எப்படி பேசுகிறாரு அப்படின்னா பேசுவதற்கு நிறைய காரணங்களை நீங்கள் சரி பண்ணணும். இப்போ நம்ம பேசணும் அப்படின்னா நிறைய காரணம், நம்ம பிடிச்ச வாழ்க்கை வாழணும், பிடிச்ச தொழிலை செய்யணும். பிடிச்ச தொழிலை செஞ்சால் தான் அந்த தொழிலில் நீங்கள் பேசணுங்கிற ஆசை வரும். பிடித்தவர்களோடு வாழ வேண்டும். அப்போ பிடித்தவர்களோடு வாழ்ந்தால்தான் பேச வேண்டும் என்கிற ஆசையே வரும். பிடித்த ஊரில் வசிக்க வேண்டும். உங்களுக்கு வந்து கிராமம்தான் பிடிச்சிருக்கு, நகரத்துக்கு போனால் வெறுப்பாக இருக்குது அப்படின்னா பேசவே வராது, பேசவே தோணாது. அதனால் பிடித்த தொழில் பண்ணணும், பிடித்தவர்களோடு வாச வாழ வேண்டும், பிடித்த ஊரில் வசிக்க வேண்டும். இப்படி இப்படி ஒரு வாழ்க்கை வாழும்போது தான் நீங்கள் பேசுவீங்க, அந்த பேச்சே உங்களுக்கு வரும். அப்புறம் வந்து நான் பேசுனீங்கன்னா உடல் எடை குறையும். உடல் எடை குறையும் போது ஒல்லியாக இருப்பீங்க, இன்னும் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். ஒல்லியாக இருக்கும்போது தன்னம்பிக்கை அதிகரிக்கும். அப்போ தன்னம்பிக்கை அதிகரிக்கும் போது உங்கள் பேச்சு இன்னும் அதிகரிக்கும், இன்னும் இன்னும் ஒரு ஆரவாரம் மிகுந்த பேச்சாக மாறும். பேசலைன்னா உடம்பு குண்டாகும், தாழ்வு மனப்பான்மை ஏற்படும். பேசவே இல்லை, அமைதியாக இருக்கார் அப்படின்னா நம்மளை பற்றி நமக்கே தெரிஞ்சு தெரிய தெரிய மாட்டேங்குது. பேசினா தான் நம்மளை பற்றி நமக்கே தெரிய வரும். அப்போ நம்மளை பற்றியே நமக்கு தெரியல, மற்றவங்களுக்கும் தெரியல. நாம் யாருங்கிறது நம்ம பேசினா தான் மற்றவங்களுக்கு தெரியும், நமக்கே தெரிய வரும். நம்மளை பற்றி எதுவுமே தெரிய மாட்டேங்குது அப்படிங்கிறனால நம்மளை பற்றி நமக்கு தாழ்வு மனப்பான்மை ஏற்படும். பேசலைன்னா அந்த ஆற்றல் செலவழிக்கப்படாமல் தினமும் மூன்று மணி நேரம் பேச வேண்டிய பேசுவதற்கு தேவையான ஆற்றல் இந்த உடம்புல இருக்குது, ஆனால் அது செலவழிக்கப்படவில்லை. இதனால் என்னாகும்? ஆற்றல் அதிகமாகி அதிகமாகி உடல் பருமன் தான் அதிகமாகும். உடல் பருமன் அதிகமானால் தாழ்வு மனப்பான்மை அதிகமாகும். தாழ்வு மனப்பான்மை அதிகமாகும் போது பேசணுங்கிற எண்ணம் அதிகம் ஆசையே வராது. இந்த மாதிரி அல்லது பே அப்படியே மன பேசணுன்னாலும் கெட்ட வார்த்தைகள் தான் வரும், சண்டைகள் தான் வரும். அதனால் பேசணுங்கிற அந்த லட்சியத்தை வச்சுக்கிட்டு வாழணும். வாழும்போது தினசரி மூணு மணி நேரம் கண்டிப்பாக பேசணும். பேசும்போது உடல் எடை குறையும், உடல் ஆரோக்கியமாகும். அது மாதிரி ஆரோக்கியமாகும்போது உடல் எடை குறையும் போது ஒல்லியாகும்போது தன்னம்பிக்கை அதிகரிக்கும். நம்ம வாழ்க்கையும் சுறுசுறுப்பாக இருக்கும். உடல் உழைப்பு ஈஸியாக இருக்கும். உடல் உழைப்பு அதிகமானால் பேச்சுத்திறன் இன்னும் அதிகரிக்கும். பேச்சுத்திறன் இன்னும் அதிகரிக்கும். இந்த மாதிரி பேசுகிறவர்கள் பார்ப்பதற்கு அழகாகவும் இருப்பார்கள் இருப்பார்கள். இப்படி பேசுவது தான் நமது லட்சியமாக இருக்க வேண்டும்.